இன்டர்நெட்ல நம்மளோட முதல் பாதுகாப்பு அரணே இந்த பாஸ்வேர்டு தான். ஆனா அதுதான் ரொம்ப ரொம்ப பலவீனமானதும் கூட. இந்த விளக்கத்துல நாம ஏன் பலவீனமான பாஸ்வேர்டுகளை உருவாக்குறோம் அப்படிங்கிற உளவியலையும், அப்புறம் ஹேக்கர்கள் அதை எப்படி உடைக்கிறாங்கங்கிற கணக்கையும் பார்க்க போறோம். சரி வாங்க, உள்ள போலாம். சரி, ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களேன். உங்க பேங்க், சோஷியல் மீடியா, இமெயில் இதுக்கெல்லாம் என்ன பாஸ்வேர்ட் வச்சிருக்கீங்க? அது ஒருவேளை இப்ப வரப்போற மாதிரி இருக்குமா? பார்க்க ரொம்ப குவின்ச்சியா இருக்காம். ஒரு வார்த்தையை எடுத்து அதுல சில எழுத்துக்களை நம்பராவோ சிம்பிளாவோ மாத்திட்டு கடைசியில வருஷத்தை போட்டுக்கிறது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா தெரிஞ்சாலும் ஹேக்கர்ஸ் ரொம்ப ஈஸியா கெஸ் பண்ற ஒரு காமன் பேட்டர்ன் இதுதான். நம்மளோட முக்கியமான பிரச்சனையே இங்கதான் ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை டெக்னாலஜில ஆரம்பிக்கல, அது நம்ம மனசுல, நம்ம சைக்காலஜில ஆரம்பிக்குது. நம்ம ஏன் இப்படி கணிக்கிற மாதிரி பாஸ்வேர்ட் செலக்ட் பண்றோம்னு புரிஞ்சுக்கிட்டாலே ஒரு நல்ல பாஸ்வேர்டு உருவாக்குறதுக்கான மொத படியை எடுத்து வச்சிட்டோம்னு அர்த்தம்.
நம்ம மூளை இருக்குல்ல, அது ஒரு எனர்ஜி சேவர் மாதிரி எப்பவுமே சக்திய சேமிக்கத்தான் பாக்கும். அதனால தான் புதுசா ஒரு பாஸ்வேர்ட் யோசிக்கணும்னு சொன்னா அது ரொம்ப யோசிக்காம ஈஸியான வழிய தேடும். அதனால தான் இன்னைக்கும் one two three four five six இல்ல நான் பாஸ்வேர்ட் மாதிரியான பாஸ்வேர்ட்ஸ் ரொம்ப பாப்புலரா இருக்கு.
இதுக்கு பேரு தான் ஹைப்பர்பாலிக் டிஸ்கவுண்டிங். சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ கிடைக்கிற சின்ன சௌகரியத்துக்கு நாம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதாவது ஒரு கஷ்டமான பாஸ்வேர்டை ஞாபகம் வச்சுக்கிறது இப்போ கஷ்டம். ஆனா ஹேக் ஆகுறதுங்கிறது எதிர்காலத்துல நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அதனால நம்ம மூளை என்ன பண்ணும், அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஈஸியான வழியை தேர்ந்தெடுத்துடும்.
இப்ப பாருங்க, ரெண்டு டைப் யூசர்ஸ் இருக்காங்க. ஒன்னு மெத்தனமான பயனர். இவங்க சௌகரியம்தான் முக்கியம்னு எல்லாத்துக்கும் ஒரே பாஸ்வேர்ட் வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் கவலைப்படும் பயனர். இவங்களுக்கு பாதுகாப்பு மேல அக்கறை இருக்கும். ஆனா நாம முதல்ல பார்த்த மாதிரி அதே பழைய பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே ரொம்ப ஆபத்து தான். சரி, நம்ம சைக்காலஜிய பத்தி பார்த்தாச்சு. இப்போ இந்த வீக்னஸ ஹேக்கர்ஸ் எப்படி யூஸ் பண்றாங்கன்னு அவங்க பார்வையில இருந்து பார்க்கலாம். ஒரு பாஸ்வேர்டோட வலிமைய என்ட்ரோபிங்கிற அளவுல தான் அளப்பாங்க. சிம்பிளா உங்க பாஸ்வேர்டு எவ்வளவு ரேண்டமா கணிக்க முடியாததா இருக்குங்கிறதுக்கான ஸ்கோர்னு வச்சுக்கோங்களேன். என்ட்ரோபி அதிகமா இருந்தா பாதுகாப்பும் அதிகம். இது நீங்க போடுற சிம்பிள்ஸ பத்தி இல்ல, கணிக்க முடியாத தன்மைய பத்தி.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். பாஸ்வேர்ட் ஒன் மாதிரி சிம்பிள்ஸ், நம்பர்ஸ் எல்லாம் போட்ட பாஸ்வேர்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு பிட்ஸ் என்ட்ரோபி தான் இருக்கு. ஆனா நாலு சாதாரண வார்த்தைகள் கொண்ட கரெக்ட் ஹார்ஸ் பேட்டரி ஸ்டேபிள்ங்கிற பாஸ்ஃப்ரேஸ்க்கு எழுபது பிட்ஸ் என்ட்ரோபி இருக்கு. என்ன புரியுது? நீளம் நீளம் தான் காம்ப்ளெக்ஸான சிம்பிள்ஸை விட பல மடங்கு அதிக பாதுகாப்பை கொடுக்குது.
இத இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு வைக்கோல் போர்ல ஊசிய தேடுற மாதிரி. நீங்க சேர்க்கிற ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா எழுத்தும் அந்த வைக்கோல் போரை இன்னும் பெருசாக்கிட்டே போகுது. அதனால ஹேக்கருக்கு ஊசிய கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகிடும். சோ நீளம்தான் இங்க கிங்.
ஹேக்கர்ஸ் ஒன்னும் ஒவ்வொரு பாஸ்வேர்டா டைப் பண்ணி பார்க்க மாட்டாங்க.
அவங்க ரெயின்போ டேபிள்ஸ் மாதிரி ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோடிக்கணக்கான பாஸ்வேர்ட்ஸோட ஹேஷ முன்கூட்டியே கணக்கு பண்ணி ஒரு பெரிய டேபிள்ல சேமிச்சு வச்சிடுவாங்க. அப்போ உங்க ஹேஷ் மட்டும் உங்களுக்கு கிடைச்சா போதும். அவங்க டேபிள்ல செக் பண்ணி செகண்ட்ஸ்ல உங்க ஒரிஜினல் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சிடுவாங்க. இது பூட்டை உடைக்கிற மாதிரி இல்ல, ஏற்கனவே ரெடிமேடா வச்சிருக்கிற சாவிய போட்டு திறக்கிற மாதிரி.
ஓகே, ஹேக்கர்ஸ் எப்படி அட்டாக் பண்றாங்கன்னு பார்த்தோம். இப்போ வெப்சைட்ஸ் எப்படி தங்களை பாதுகாத்துக்கறாங்கன்னு பார்க்கலாம்.
வெப்சைட்ஸ் உங்க பாஸ்வேர்டை அப்படியே டெக்ஸ்டா சேவ் பண்ணாது, அத ஹேஷ் பண்ணிடும். இது ஒரு ஒன் வே ப்ராசஸ். உங்க பாஸ்வேர்டு ஒரு மிக்சிக்குள்ள போகுதுன்னு நினைச்சுக்கோங்க. அது ஒரு தனிப்பட்ட கோடா மாறி வெளியே வரும். ஆனா அந்த கோடை வச்சு திரும்பவும் ஒரிஜினல் பாஸ்வேர்டை எடுக்கவே முடியாது. மிக்சில ஜூஸ் போட்டா திரும்ப பழமாக்க முடியாத மாதிரிதான்.
இப்போ இந்த மிக்ஸி உதாரணத்தையே இன்னும் ஒரு படி மேல கொண்டு போவோம். சால்ட்டிங்னா என்னன்னா, உங்க பாஸ்வேர்டை மிக்சில போடுறதுக்கு முன்னாடி அது கூட ஒரு தனிப்பட்ட ரேண்டமான ரகசிய மசாலாவை சேர்க்கறது தான்.
இத நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேர் ஒரே பாஸ்வேர்டு வச்சிருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சால்ட் இல்லனா ரகசிய மசாலா சேர்க்கறதால அவங்களோட ஃபைனல் ஹேஷ் கோட் எக்தம் வேற வேறையா இருக்கும். ஒரே பழத்தை வச்சு ரெண்டு பேர் ஜூஸ் போட்டாலும் வேற வேற மசாலா சேர்க்கும்போது ரெண்டு ஜூஸும் தனி டேஸ்ட்ல இருக்குமே, அந்த மாதிரி தான்.
சால்ட்டிங்கோட பெரிய அட்வான்டேஜே இதுதான். ஒவ்வொரு பாஸ்வேர்டும் இப்படி தனித்தனியா ஹேஷ் செய்யப்படுறதால ஹேக்கர்ஸ் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரெயின்போ டேபிள்ஸ் சுத்தமா வேஸ்ட் ஆயிடும். அவங்களோட ஒரு பெரிய ஆயுதத்தையே இது உடைச்சிடுது.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வரோம். நாம என்ன செய்யணும்? லேட்டஸ்ட் ரிசர்ச் படி நாம ஃபாலோ பண்ண வேண்டிய சில புதிய விதிகளை பார்க்கலாம். பழைய காலாவதியான அட்வைஸ் எல்லாம் தூக்கி போட்டுடலாம்.
இதான் புது ரூல்ஸ். முதல்ல நீளத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கஷ்டமான சிம்பிள்ஸ்க்கு இல்ல. ரெண்டாவது, தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை பாஸ்வேர்ட் மாத்துறத நிறுத்துங்க. ஏன்னா அது password twenty twenty five password twenty twenty சிக்ஸ்னு மாத்துற மாதிரி தப்பான பழக்கங்களை தான் உருவாக்கும். கடைசியா, பாஸ்வேர்ட் மேனேஜர்ஸ் யூஸ் பண்றதுக்காக காப்பி பேஸ்ட அனுமதிக்கணும்.
கடைசியா வாங்க எதிர்காலத்துல ஒரு எட்டி பாப்போம். பாஸ்வேர்ட்ஸே மொத்தமா ஒழிக்க போற ஒரு டெக்னாலஜி பத்தி தான் இப்ப பேச போறோம். பாஸ்வேர்ட்ஸ்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம். ஆனா பாஸ்கீஸ்ங்கிறது உங்ககிட்ட இருக்கிற ஒரு ரகசியம். அதாவது உங்க போன்லயோ கம்ப்யூட்டர்லயோ சேவ் ஆகியிருக்கிற ஒரு பிரைவேட் கீ. ஒருவேளை சர்வர் ஹேக் ஆனாலும் ஹேக்கர்ஸ்க்கு பப்ளிக் கீ மட்டும்தான் கிடைக்கும். அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. பாஸ்கீ வச்சு லாகின் பண்றது ரொம்ப சிம்பிள், ரொம்ப சேஃப். வெப்சைட் உங்க டிவைஸ்க்கு ஒரு சேலஞ்ச் அனுப்பும். நீங்க உங்க ஃபேஸ் ஐடி இல்லனா கைரேகையை வச்சு ஓகே சொல்லுவீங்க. உங்க டிவைஸ் அதோட பிரைவேட் கீயை வச்சு அந்த சேலஞ்ச்க்கு பதில் சொல்லும். அந்த பிரைவேட் கீ உங்க டிவைஸை விட்டு வெளியவே போகாது. அவ்வளோதான்.
அப்போ பாஸ்வேர்ட்ஸோட காலம் முடிய போகுது. நாம நம்ம ஞாபக சக்தியை நம்பியிருந்த ஒரு பாதுகாப்பு முறையிலிருந்து நம்ம டிவைஸோட பாதுகாப்பை நம்பியிருக்கிற ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையிறோம். இந்த கேள்வி உங்களை யோசிக்க வைக்கட்டும். இந்த மாற்றத்துக்கு நீங்க தயாரா?